நீங்கள் கனகாமர பூவை பார்த்துருக்கீங்களா? இதுதான் கனகாமர பூச்செடி. இந்த பூவை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இரு கைகளினால் விரல்களின் இடுக்கில் வச்சு இந்த பூவை நம்ம பறிக்கணும். இந்த மாதிரி பறிச்சா தான் விவசாயம் பண்ணுறவங்க வேகமாக நிறைய பூக்களை எடுத்து மார்க்கெட்டுக்கு அனுப்ப முடியும். 80 மற்றும் அதற்கு முன்னாடி இருந்தவங்கள பலரால் விரும்பப்பட்ட பூ தான் இந்த கனகாமர பூ. இப்போ கிராமங்களில் கூட இந்த பூவை நம்ம பார்க்க முடியாது. பூக்களின் இதழ் உள்ளங்கைகளுக்குள்ளும் காம்பு வெளிப்புறத்துலையும் இருக்கும். சில பெண்களுக்கு இந்த பூவை பச்சை காம்போட வைக்க பிடிக்கும். எதனால் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வாடாமல் இருக்கும், அதனால் இதை விரும்புவாங்க. பொதுவாக வீடுகளில் அலங்காரத்திற்காகவும் வணிக ரீதியாகவும் இந்த செடியை வளர்க்குறாங்க. பூக்கள்லாம் நல்லா பூத்த பிறகு அதில் இருக்கிற இந்த மீதமுள்ள பகுதி தான் விதைப்பகுதி. இந்த விதையை எடுத்து காய வச்சு இன்னொரு செடியை நம்ம உருவாக்கலாம். யாரெல்லாம் உங்களுடைய சின்ன வயசில் இந்த பூவை வச்சு பார்த்துருக்கீங்க? காலகட்டத்தில் யாருமே எந்த பூவுமே வைக்கிறது கிடையாது.